அப்பொழுதே புரிந்து கொண்டுதான் சிலுவையை வைத்து அவர் பல புதுமைகளை செய்தார் என்று நான் நம்புகிறேன். ஆகவே முதலிலே புனித அந்தோணியாரை பல புதுமைகளை செய்ய வைத்தது முதல் காரணம் எதுவென்றால் சிலுவைதான். இரண்டாவது நமக்கு தெரியும், அவர் நற்செய்தியின் மீதுள்ள ஆர்வம். அந்தோணியார் வாழ்ந்த காலகட்டத்திலே ஒரு திருத்தந்தை இவ்வாறு சொல்கிறாரா? என்ன சொல்கிறார் என்றால், ஒருவேளை அப்பொழுதெல்லாம் நமக்கு தெரியும், வேத கலாபனைகள்லாம் வரும், நம்முடைய திருத்தந்தையர்கள் நாடு கடத்தப்படுவார்கள், சிறையில் அடைக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள், பல நாடுகளினுடைய மன்னர்கள் வந்து அழித்து விடுவார்கள், நம்முடைய முக்கியமான புனித பொருட்களை எல்லாம் அழித்து விடுவார்கள், சிலுவையை தூக்கி சென்று விடுவார்கள், முக்கியமான அடையாளங்களை எல்லாம் அழிக்க முற்படுவார்கள். இப்பொழுது கூட ஆங்காங்கே அது நடந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல ஒருவேளை நாம் வைத்திருக்கிற அந்த விவிலியம் எல்லாம் எரிக்கப்பட்டு விட்டால், அழிக்கப்பட்டு விட்டால் நாம் கவலைப்பட தேவையில்லை, அந்தோணியார் இருக்கிறார், அது போதும் என்று அவர் சொல்வாராம். காரணம் என்னவென்றால், தொடக்கம் முதல் இறுதி வரை ஒரு எழுத்து மாறாமல் அதை மனப்பாடமாக சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றவர் நம்முடைய புனிதர் அந்தோணியார். ஆக இறை வார்த்தையின் மீது, கடவுளுடைய வார்த்தையின் மீது அவருக்கு இருந்த அந்த பற்று நாம் பார்க்கிறோம். எம்மாவுசு சீடர்கள் அழகாக சொல்வார்கள், நம்மோடு அவர் உரையாடும் பொழுது நம்முடைய உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று சொல்வார்கள். இயேசுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது என்னுடைய உள்ளம் பற்றி எரிந்தது என்று எம்மாவுஸ் சீடர்கள் சொல்வதை நாம் வாசிக்க கேட்கிறோம். அதே போல இறை வார்த்தை அவர் படிக்க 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 அந்த உள்ளத்திலே பற்றி எரிந்ததை நம்மால் உணர முடிகிறது. அதனால்தான் அந்த காலகட்டத்திலே கற்பனைகள் எல்லாம் பரவும் பொழுது அந்தோணியார் வந்து அவர்களுக்கு சாட்டையடி அடிப்பார், அவர்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுப்பார். அந்த அளவுக்கு இறை வார்த்தையை அவர் கரைத்து குடித்திருந்தார். ஆகவே புதுமைகள் செய்யும் புனிதராக எது மாற்றியது என்றால் இறை வார்த்தை மீது அவருக்குள்ள நம்பிக்கை. மூன்றாவது என்னவென்றால் அவர் நற்கருணை மீதுள்ள அந்த ஆர்வம், பற்று, ஒரு இணைப்பு, பிணைப்பு. நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் உச்சம், மையம். வத்திக்கான் திருச்சங்கம் அழகாக நமக்கு சொல்கிறது, நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் மையம், உச்சம் எல்லாமே. ஆக புனித அந்தோணியாருடைய வாழ்விலும் அதுதான் மையமாக இருந்தது. நமக்கு தெரியும் கழுதை என்ன செய்தது என்றால் நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட அது ஒரு புதுமை. ஆனால் அந்த புதுமையை நிறைவேற்ற எத்தனை மணி நேரம் நற்கருணை முன் அவர் ஜெபித்திருக்க வேண்டும். எத்தனை திருப்பலிகளை அவர் அழகாக நிறைவேற்றி இருக்க வேண்டும். அந்த திருப்பலிகளை பங்கெடுக்கும் பொழுது எத்தகைய ஆர்வத்தை அவர் பெற்றிருக்க வேண்டும். சிறு வயது முதல் குருக்களாக மாறிய பிறகுதான் அவர் திருப்பலி நிறைவேற்றிருப்பார். ஆனால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான திருப்பலியிலே அவர் பங்கெடுத்திருப்பார். இந்த தெய்வீக ஒரு பலி நான் நிறைவேற்ற முடியாதா என்று ஏங்கி இருப்பார். இந்த தெய்வீக பலியிலே தன்னையே கரைத்துக் கொண்டிருப்பார். ஆக அந்தோணியாரை புதுமைகள் செய்யும் ஒரு மனிதராக, புனிதராக மாற்றியது எதுவென்றால் இந்த நற்கருணை மீது உள்ள அவருக்கு அந்த ஆர்வம், பிணைப்பு, அந்த அன்பு, பாசம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக நம்முடைய புனித அந்தோணியாரை புதுமைகள் செய்யும் புனிதராக, புதுமைகள் புரிந்திட்ட புனிதராக மாற்றியது இந்த மூன்று காரணங்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, அவருக்கு இறை சிலுவை மீது உள்ள ஆர்வம், பற்று. இரண்டாவது நம்பிக்கை, அந்த சிலுவை மீது உள்ள நம்பிக்கை. இரண்டாவது நற்செய்தி மீது உள்ள ஆர்வம், அந்த விவிலியத்தின் மீது உள்ள ஆர்வம். மூன்றாவது நற்கருணை மீது உள்ள பிணைப்பு. இந்த மூன்றும் தான் நம்முடைய புனிதரை புதுமைகள் செய்யும் புனிதராக மாற்றியது. அன்புக்குரியவர்களே, நாமும் கிறிஸ்தவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கும் இந்த மூன்று முக்கியமான அந்த கொடைகள் நம் அருகிலே இருக்கிறது. நம் அருகிலே இருக்கிற சிலுவை நம் குடும்பங்களிலே இருக்க வேண்டும். ஆலயத்தில் மட்டும் இருந்தால் போதாது. அதே போல இறை வார்த்தை நமக்கு இருக்கிறது. அந்த இறை வார்த்தையை நாம் எத்தனை முறை படிக்கிறோம்? நாம் சொல்லலாம் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் என்று. நாம் நம்முடைய மனசாட்சியை தொட்டு கேட்க வேண்டும். ஒரு முறையாவது விவிலியத்தை முழுவதுமாக படித்திருக்கிறேனா? நான் அந்தோனியாருடைய பக்தனாக, நான் அவருடைய சீடராக, அவருடைய பாதுகாவலிலே நான் சுகம் கொண்டு வருகிறேன். என்னுடைய புனிதரை போல, என்னுடைய பாதுகாவலை போல நான் விவிலியத்தை படிப்பேன், படித்திருக்க வேண்டும், படிப்பேன் என்ற ஒரு சூழ்நிலையை இன்று முதல் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இறை பற்று, அந்த இறை வார்த்தையின் மீது உள்ள ஆர்வம் பற்றி எரிய வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம் என்று நான் கருதுகிறேன். மூன்றாவது நற்கருணை, தெய்வீக பலி. நாம் நம்முடைய திருச்சபையினுடைய பாரம்பரியம் சொல்கிறது, ஒவ்வொரு திருப்பலி நிறைவேற்றப்படும் பொழுதும் ஆயிரக்கணக்கான சம்மனசுகள் அதை பீடத்தை சுற்றி இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. உண்மை உண்மை, அவ்வளவு மகத்துவமானது, அவ்வளவு மகத்துவமானது திருப்பலி, நற்கருணை. ஆகவே இது மீது நாம் எத்தகைய ஒரு ஆர்வத்தை, பற்றை, பிணைப்பை நாம் கொண்டிருக்கிறோம் என்று இந்த நாளிலே நாம் சிந்திக்க வேண்டும். அன்பு, கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லி நான் இதை நிறைவு செய்கிறேன். அந்தோனியார் ஒரு நாளைக்கு 13 புதுமைகள் செய்வார்.
13ஆம் தேதி அவர் இறந்தார். ஆனால் அதைவிட ஒன்று இருக்கிறது, என்னவென்றால் 13 கொடைகளை அவர் பெற்றிருந்தார். அவருடைய வாழ்விலே 13 புண்ணியங்களை பெற்றிருந்தார். புண்ணியங்கள் கடைபிடித்தார். புண்ணியங்களை கடைபிடித்தார். 13 புண்ணியங்களை அவர் கடைபிடித்தார். ஒவ்வொன்றாக சொல்கிறேன். நாமும் அந்த புண்ணியங்களை கடைபிடித்தால் நமக்கு நலன். நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். புனிதராக வாழ்வது அடுத்த கட்டம் என்றால், முதல் கட்டம் நல்ல கிறிஸ்தவராக வாழ வேண்டும். இந்த நாட்களிலே நாம் சான்று வாழ்வு வாழ்ந்தால்தான் கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு நாம் உயர முடியும். ஒன்று நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை, எல்லா திரு அவை மீது நம்பிக்கை, நம்பிக்கை என்ற புண்ணியத்தை அவர் பெற்றிருந்தார். எதிர்நோக்கு, ஹோப் என்று சொல்வார்கள். எல்லாவற்றையும் எதிர்நோக்கு. நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், கடவுள் எனக்கு கொடுப்பார், கடவுள் எனக்கு விண்ணகத்தை பரிசாக கொடுப்பார். நான் இறந்த பிறகு நான் என்னுடைய நல்லவற்றின்படி நான் அவருடைய அந்த விண்ணக விருந்திற்கு செல்வேன். இது போன்ற பல எதிர்நோக்குகள் இருக்கிற என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நான் உயிர் தெழுவேன், மறுவாழ்வு உண்டு. இது போன்ற எதிர்நோக்கு. எதிர்நோக்கு இல்லாத கிறிஸ்துவ வாழ்க்கை இந்த உலகத்திலே இருக்கவே இருக்க முடியாது. ஆகவே எதிர்நோக்கு. தொண்டு, தொண்டு செய்ய வேண்டும். சக குருக்களுக்கு அவர் தொண்டு செய்தார், மக்கள் இறை மக்களுக்கு தொண்டு செய்தார். அதே போல நாம் இருக்கிற இந்த சூழலில் அன்பியத்திலே நாம் நம்முடைய மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதே போல இயேசுவின் மீது அன்பு, அன்பு, ஒரு தனி ஸ்பெஷல் லவ் அவர் இயேசுவின் மீது வைத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்து விவேகம், ப்ரூடன்ஸ் என்று சொல்வார்கள். எங்கே எதை பேசுவது? நான் ஏற்கனவே சொன்னது போல தப்பறைகள் அதிகமாக இருந்த காலகட்டம் அது.